Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.4 ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். இரண்டு பொது மைய வட்டங்களில் 16 சென்டிமீட்டர் நீளமுடைய பெரிய வட்டத்தின் நாணானது 6 சென்டிமீட்டர் ஆரமுள்ள சிறிய வட்டத்திற்கு தொடுகோடாக அமைந்தால் பெரிய வட்டத்தின் ஆரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது பொது மைய வட்டம் அப்படின்னா மையம் வந்து பொதுவாக இருக்கும், அதை சுற்றி ரெண்டு வட்டங்கள் வந்து நமக்கு அமையும். ஸோ ஒரு சிறிய வட்டம் மற்றும் ஒரு பெரிய வட்டம், இந்த ரெண்டு வட்டத்திற்கும் பொதுவான மையம் வந்து இருக்கும். இதில் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 16 சென்டிமீட்டர் நீளமுடைய பெரிய வட்டத்தின் நாணானது 6 சென்டிமீட்டர் ஆரமுள்ள சிறிய வட்டத்திற்கு தொடுகோடாக அமைகிறது. இந்த சிறிய வட்டத்திற்கு ஒரு தொடுகோடு வரைகிறோம், இது பெரிய வட்டத்திற்கு நாணாக அமையுது. இந்த நாணின் நீளம் வந்து 16 சென்டிமீட்டர்னு சொல்லி நமக்கு கணக்குல கொடுத்துட்டாங்க. இந்த சிறிய வட்டத்தின் ஆரமும் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த தொடுபுள்ளி வழியாக செல்லக்கூடிய ஆரம் நம்ம வரைந்திருக்கிறோம். இதுக்கு 6 சென்டிமீட்டர்னு சொல்லி அளவு கொடுத்துட்டாங்க. இந்த பெரிய வட்டத்தின் ஆரம், அதாவது மையத்திலிருந்து பெரிய வட்டத்தின் ஆரம், இந்த ஆரம் வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. நம்ம இதற்கு பெயரிட்டுக்கலாம். மையத்திற்கு O அப்படின்னு சொல்லி பெயரிட்டுக்கிறோம். இந்த நானுக்கு AB அப்படின்னு சொல்லி பெயரிடுறோம். தொடுபுள்ளிக்கு நம்ம C அப்படின்னு சொல்லி பெயரிடுறோம். ஒரு வட்டத்தின் தொடுகோட்டிற்கு தொடுபுள்ளி வழியாக செல்லக்கூடிய ஆரமானது செங்கோணத்தை ஏற்படுத்துங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி தொடுகோட்டை அது வழியாக செல்லக்கூடிய இந்த செங்குத்து கோடானது இரு சம பாகமாக பிரிக்கும். ஸோ இந்த 16 சென்டிமீட்டரை இந்த சிங்கிற புள்ளி எந்த மாதிரி பிரிக்கும் அப்படின்னா 8 8ஆக பிரிக்கும். ஸோ நமக்கு கேட்டிருக்கிறது இந்த பெரிய வட்டத்தின் ஆரம் OAவின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு படத்தை பார்க்கும்போதே தெரியுது, இந்த இடத்துல ஒரு செங்கோண முக்கோணம் இருக்குது. இந்த செங்கோண முக்கோணத்தில் OAங்கிறது கர்ணம். ஸோ இதை pithagaras thetrem பயன்படுத்தி ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். OCங்கிறது சிறிய வட்டத்தின் ஆரம், OA அப்படிங்கிறது என்ன, பெரிய வட்டத்தின் ஆரம். இதுதான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. பெரிய வட்டத்தின் ஆரம் வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஏசியும் சிபியும் நமக்கு சமமாக இருக்கும். ஒரு வட்டத்தின் நாணிற்கு மையத்திலிருந்து வரையக்கூடிய செங்குத்து கோடானது இரு சம பாகமாக பிரிக்கும். ஸோ நமக்கு ஏசி வந்து சிபிக்கு சமமாக இருக்கும். So AC equal to CB equal to 8 centimetre அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்போ நமக்கு கண்டுபிடிக்க வேண்டியது OA. So இங்கே நமக்கு அமையக்கூடிய செங்கோண முக்கோணமான OCAயில் pithagaras தேற்றப்படி கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமமாக இருக்கும். ஸோ செங்கோணத்திற்கு எதிராக அமைந்திருக்கிற OA அப்படிங்கிறது தான் நமக்கான கர்ணம். ஸோ கர்ணம் OA square equal to மற்ற இரண்டு பக்கங்கள் OC மற்றும் AC, OC square plus AC square. So OA square நமக்கு மதிப்பு தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கிறோம். ஓசிக்கு மதிப்பு 6. ஸோ 6 ஸ்கொயர் ப்ளஸ் ஏசிக்கு மதிப்பு 8, அதையும் பிரதிட்டுக்கிறோம். 6 6 36 ப்ளஸ் 8 8 64. ஸோ இது ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு 100 கிடைக்கும். OA ஸ்கொயருக்கு வந்து 100ன்னு மதிப்பு கிடைச்சிருக்குது. ஸோ OA தான் நமக்கு வேணும். ரூட் ஆஃப் 100 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ OA equal to 10 centimetre அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வட்டத்தின் ஆரம் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ பெரிய வட்டத்தின் ஆரம் 10 சென்டிமீட்டர்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கலாம். நமக்கு கணக்கில் இரண்டு பொது மைய வட்டங்கள் கொடுத்துருந்தாங்க. அதில் சிறிய வட்டத்தின் ஆரம் கொடுத்துட்டாங்க. பெரிய வட்டத்தின் மீது அமையக்கூடிய ஒரு நாண் கொடுத்துருக்குறாங்க. இந்த நாணானது சிறிய வட்டத்திற்கு தொடுகோடாக அமையுது. ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு செங்கோணம் உருவாகும். ஸோ ஒரு நாணிற்கு வட்டத்தின் மையத்திலிருந்து வரையக்கூடிய செங்குத்து கோடு அந்த நாணை இருசம கூறிடுங்கிற பண்பை பயன்படுத்தி இது ரெண்டும் 8 8ன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல அமையக்கூடிய செங்கோண முக்கோணத்திற்கு pithagaras thetram பயன்படுத்துறது மூலமாக பெரிய வட்டத்தின் ஆரம் 10 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.